ஒருத்தனுக்குள்ள தப்பான சிந்தனை இருக்கும் போது நல்லா கவனிச்சு பாருங்க. விபச்சார சிந்தனை ஒருத்தனுக்குள்ள இருக்கும் போது, பொல்லாத சிந்தனை ஒருத்தனுக்குள்ள இருக்கும் போது, அவன் யாரையும் தங்கச்சியாவோ அண்ணனாவோ பார்க்கவே தோணாது. ரெண்டாவது, அப்பேற்பட்ட சிந்தனை இருக்கிறவன் எல்லாருக்கும் தனிமை தனிமையை தேடுவான். மூணாவது, அப்பேற்பட்ட சிந்தனை இருக்கிறவன் அவன் யோசிக்காத ஒன்னெல்லாம் யோசிச்சு தனிப்பட்ட முறையில தன்னையே அழிச்சுப்பான். நான்காவது, அவன் குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் உபயோகம் இல்லாம போயிடுவான். ஐந்தாவது, அப்பேற்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில கடைசியில தற்கொலை பண்ணிக்கிறான் தெரியுமா? இன்னைக்கு ஆண்டவர் பேசுறாருங்க. பவுல் சொல்றாரு ஒன்று கொரிந்தியர்ல, உங்களுக்குள்ள ஆண் புணர்ச்சிக்காரர்களும் பெண் புணர்ச்சிக்காரர்களும் தவறான கிரியில் இருந்தீர்கள், தேவனுடைய கிருபையோ உங்களை மன்னித்து அவருடைய பிள்ளையாக மாற்றினது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்குள்ள எவ்வளவு பாவத்துக்குள்ள மாட்டிக்கொண்டு விடுதலை ஆக முடியாம உன்னப்பா சொல்றாரு, உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து உன்னையும் மன்னித்து உன்னையும் தம்முடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போக உனக்காக ஒருத்தர் அடிபட்டிருக்கிறார், உனக்காக ஒருத்தர் நொறுக்கப்பட்டிருக்கிறார், உனக்காக ஒருத்தர் குத்தப்பட்டிருக்கிறார், உனக்காக ரத்தத்தை சிந்தி அவமானப்பட்டது. உன் அவமான உன்னுடைய அசுத்த எண்ணங்களை மன்னித்து பரிசுத்தமாக்கி உன்னை பரலோகத்துல சேர்க்க எத்தனை பேர் அப்பேற்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்க எனக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் அவர்களுக்கு புது வாழ்க்கை கொடுக்க பேசிக் கொண்டிருக்கிறார். நம்புறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம்.